நம்ம இனிஷியலாக டயக்னோசிஸ் பண்ணுறோம், டயபெட்டிக் அப்படின்னு டயக்னோசிஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம இனிஷியலாக வந்து லோ டோசேஜில் தான் நம்ம கொடுப்போம். அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கழிச்சு டேப்லெட்ஸை எடுக்காமல் வருவாங்க. சார் மறந்துட்டேன் சார், வேலை பிஸியில் வர முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து கண்டினியூஸாக பிளட் சுகரை மானிட்டர் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம பக்கத்தில் இருக்க டாக்டரை போய் பார்த்துட்டு சார் ஒரு மாதம் டேப்லெட் கொடுத்தீங்க, இப்போ என்ன அளவு இருக்குது, இந்த டோசேஜ் ஓகேவா என்னங்கிறத நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி டாக்டர் பார்த்துட்டு இந்த சுகர் அளவுக்கு இந்த டோசேஜ் ஓகேவா அப்படிங்கிறத உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸையாவது அந்த ஹெச்பிஏஒன்சி இல்லை வந்து ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல் அந்த மாதிரி எடுத்து பிளட் சுகரை பொறுத்து தான் நம்ம அந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும். ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வந்து சார் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சுகர் அளவு அதிகமாக அதிகமாக சிம்டம்ஸ் அதிகமாகும், நம்ம உயிருக்கு கூட ஆபத்தாக முடியலாம். ஸோ சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னா டோசேஜ் கரெக்டாக இருக்கணும். சுகர் பேஷண்ட் என்கிட்ட காமனாக கேட்குற ஒரு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, சார் சுகர் வந்துருச்சு, இல்லை சுகர் இருக்கு, எனக்கு வந்து ப்ரெஷர் வருமா, கொலஸ்ட்ரால் வருமா, தைராய்டு வருமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா எல்லாமே மெட்டபாலிக் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய அந்த இதுக்குள்ளே தான் வரும். ஸோ இப்போ டயபெட்டிக் வருது அப்படின்னாலே அவங்க மோர் ப்ரோன் ஃபார், அதாவது அவங்க ஹைப்பர் டென்ஷன், அதாவது பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பார்த்து நம்ம வந்து கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இது எல்லாம் எதுக்கு சார் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்குமே காரணம் ஒன்று தானே, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்கிறோம். அந்த வாழ்க்கை முறையை மாற்றுறது மூலியமாக தான் இது எல்லாத்தையுமே சரி பண்ணலாம். அப்போ காரணம் ஒன்று அப்படிங்கும் பொழுது இதற்கான கனெக்டிவிட்டியும் ஒன்றா இருக்குது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எந்த டைமில் போய் டாக்டர் பார்க்கணும் முக்கியமாக, இப்போ வந்து ரெகுலராக டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ரெகுலராக இன்சுலின் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க, இர்ரெகுலர் ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திடீர்னு எக்ஸ்ட்ரீம் ஃபெட்டிக், ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு வேலையும் செய்ய முடியலை, கண்ணெல்லாம் ஒழுங்காக தெரியலை. அதே மாதிரி முக்கியமாக கால் எரிச்சல், கால் குத்தல், அப் அந்த சிம்டம் அதிகமாக இருக்கும் பொழுதே சுகர் கண்டென்ட் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத பேஷண்ட் வந்து சுதாரிச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து வாமிட்டிங் அதிகமாகும், படபடப்பு ஏற்படும், லூஸ் மோஷன் ஏற்படும், எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட் வரும். தேர்ஸ்ட்னா தாகம் எடுக்கும், அதாவது பாலியூரியா, பாலிடிப்சியா, பாலிஃபேஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும், அதிகமாக பசிக்கும், அதிகமாக யூரின் போகும். இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ் அதிகமாகும் பொழுது கண்டிப்பாக போய் நியர்பைல உங்க பக்கத்தில் உள்ள டாக்டர்ஸை பார்த்து பிளட் சுகர் செக் பண்ணிக்கணும். இப்போ டயபெட்டிஸ், சர்க்கரை நோயில எத்தனை டைப்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். டயபெட்டிஸ்ல பொறுத்த வரைக்கும் type one diabetes, type two diabetes. Type one diabetes அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, டைப் ஒன் அப்படிங்கிறது வந்து நம்ம மெயினாக குழந்தைகளுக்கு வர்றது தான். சின்ன வயசுல below twenty years, below eighteen years, below fifteen இயர்ஸ்க்கு வரது தான் வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ். இது எதனால வருது சார் அப்படின்னா, டைப் ஒன் டயபெட்டிஸ் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ் மூலியமாக தான் நமக்கு வரும். அந்த ஆட்டோ இம்யூன் மூலியமாக நமக்கு டைப் ஒன் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இன்சுலின் மட்டும்தான் main choice. One of the best choice வந்து இன்சுலின் தான். அதே மாதிரி டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அது வந்து மெயினாக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே தான் வரும், தேர்ட்டி இயர்ஸுக்கு மேலே தான் வரும். அவங்க வந்து நம்ம முன்னாடி நான் சொன்ன மாதிரி நியர்பையில் பக்கத்தில் உள்ள போய் டாக்டர்ஸை பார்த்துட்டு சிம்டம்ஸ்க்கு ஏத்தாப்புல இல்லை பிளட் சுகர் வந்து இயர்லி ஒன்ஸ் செக் பண்ணிட்டு அதற்கு ஏத்தாப்புல நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. Type one diabetes, type two diabetes. அந்த டைப் ஒன் டயபெட்டிஸில் வந்து இன்சுலின் இன்சென்சிட்டிவிட்டி இல்லை இன்சுலின் சஃபிஷியன்சி இன்சஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பேங்க்ரியாஸ்லேருந்து நமக்கு இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகும். இன்சுலின் வந்து ப்ரொடியூஸ் ஆகலை அப்படின்னாலே it's a type one diabetes mellitus. இல்லை சார், இன்சுலின் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது ஆனால் போதுமான அளவுக்கு ப்ரொடியூஸ் ஆகலை அப்படின்னாலே இது வந்து type two diabetes mellitus, insulin resistant அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அது வந்து டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ். அதில் வந்து நமக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து மெடிகேஷன்ஸ், ஓரல் மெடிகேஷன்ஸ் எடுக்கிறோம். ப்ளஸ் வந்து இன்சுலின் நம்ம எடுத்துக்கிறோம்.